பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஐயோ, ஃப்ரிட்ஜ திறந்தாலே மல்லிப்பூ நாத்தம்.
மல்லிப்பூ உனக்கு நாத்தம்? அப்ப இது என்னது?
ஆ, மீன் வாசனை தூக்குது.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற?
Several long days later.
ஏய் மட்டும்
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஏய் ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு சும்மா எட்டி பார்க்க வந்தேன். அதுக்குள்ளார இருந்தாங்க இந்தாங்க இந்தாங்கன்னு வந்துருவான்.
அம்மா வந்துருவாரு. வேற.
One hour later.
ஏண்டா தண்ணி ஊத்தி நான் மரம் வளர்ப்பேன், பழத்தை நீ தின்னு போலாம் மகரியோ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
The next evening.
ஏங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது, என்ன செய்ய?
சரி விடுங்க, நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம்.
இல்ல இருக்கிறத வச்சு
சந்தோஷமா இருப்போம்.
கரெக்ட், இருக்கிறத வச்சு
சந்தோஷமா இருப்போம்.
இப்ப எடுத்துட்டு போ.
எதை எடுத்துட்டு வர?
நீ தானே சொன்ன இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம்னு.
அதுக்கு
உன் நகையெல்லாம் எடுத்துட்டு வா, இருக்கிறத கொண்டு போய் வச்சு சந்தோஷமா இருப்பான்.
நீங்க சோகமாவே இருங்க.
Ten hours later.
பனித்துளி மலர்வனம்.
இந்தாங்க காஃபி. எவ்வளவு அழகா பனி பொழிவுது இல்லைங்க?
ஆமாமா, இப்ப பனி அதிகமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
காலையில இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு நம்மளுக்காக ஃப்ரெஷ்ஷா காப்பி போட்டிருக்கா, அவளே குடிக்கட்டும்.
அம்மா, இந்த கிளைமேட்டுக்கு காஃபி குடி சூப்பரா இருக்கு.
நீங்க குடிங்க.
பரவாயில்லம்மா, குடிமா குடிமா.
இது உங்களுக்கு போட்டது, நீங்க குடிங்க.
பரவாயில்லம்மா, நம்மளுக்குள்ள நம்ம குடிமா.
நான் போய் எனக்கு வேற போட்டுக்கிறேங்க.
ஏமா எனக்கு போறப்ப உனக்கு சேர்த்து போட்டு கொண்டிதானே?
நீங்க இது நேத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சதுங்க, சூடு பண்ணி கொண்டு வந்தேன். எனக்கு ஃப்ரிட்ஜ்ல இருக்கிறதெல்லாம் ஒத்துக்காதுங்க, நான் போய் ஃப்ரெஷ்ஷா போட்டுக்கிறேன்.
எனக்கு காஃபி கூட ஃப்ரிட்ஜ்ல வச்சது தான் வருதா?
Many many toys later.
ஏய், அம்மாக்கும் மாமியாருக்கும் என்னடி வித்தியாசம்?
அது வேற ஒண்ணும் இல்ல, அம்மா சாவிட மாட்டாங்க, மாமியாரு வாழ விட மாட்டாங்க.
ஆமால, ஏன் மாமியாரும் அப்படிதாண்டி.
Several long days later.
Hello, ஆ நான் கிளம்பிட்டேன். ரெண்டு கையும் கட் பண்ணி வைங்க, கழுத்து வந்து நான் கட் பண்ணிடுறேன்.
ஐயோ,
நான் டெய்லர், நான் டெய்லர்.
டெய்லரா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
One hour later.
என் புக்ல இருந்து ஐநூறு ரூபாய் யார் எடுத்தா?
ஐயோ அம்மா, புக்ல நான் ஐநூறு நான் தான் எடுத்தேன். அவ வந்து கேட்டா நீ தான் எடுத்தேன்னு சொல்லு, நான் நான் தான் எடுத்தேன் சொல்றேன். அவ கேட்டு கன்ஃபியூஸ் ஆகி போயிரா. ஓகேவா?
ஓகே. ஏய், என் புக்ல இருந்து ஐநூறு ரூபாய் யார் எடுத்தது?
ஆ, நான் தான் எடுத்தேன்.
அடிப்பாவி, அந்த காசுல நேத்து எனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தியா? அக்ஷு, எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்ல, உங்க அக்காட்டே கேட்டுக்கோ.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
The next evening.
ஏய் ஏய், அங்க பாரு அவன் நாக்க. போற வர எல்லார்ட்டையும் ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்டுன்னு இருக்கா. அவன் என்கிட்டயே காட்டுறா. நான் தானே கடத்த சொன்னேன். ஏறா ஏறா, வண்டி எடு, வண்டி ஏறா, போடா.
Ten hours later.
ஐயா, ஏதாவது தர்மம் பண்ணுங்க ஐயா, சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது ஐயா.
ஏ மச்சான், நீனா? நீ என்ன மச்சான் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டுக்கிறா?
என்ன பண்றது மச்சான், நான் நம்பனுங்கெல்லாம் என்ன இந்த நிலைமைக்கு கொண்டாந்து விட்டாங்க.
இருடா மச்சான். ஏய் ஏறுற வாடா, கார்ல ஏறுற வாடா.
அப்பாடா, எப்படியோ இவனை பிடிச்சி கடத்தெல்லாம் அடிச்சிட வேண்டியதுதான்.
மச்சான் இறங்குடா. ஏன் மச்சான் இங்க சுத்தி பாரு எவ்வளவு கிரௌடு இருக்குது. நீ போயும் போய் அங்க ஆள் இல்லாதாவும் நின்னு பிச்சை எடுக்கிறியா? எப்படி நீ சீக்கிரமா கடத்த அடிக்க முடியுமா? என்ன பண்ண முடியும் சொல்லு? கிரௌடு இருக்கிறதாவும் பிச்சை எடுத்தாதான் கடத்த அடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து இங்க பிச்சை எடுத்து கடத்த அடிக்கிற வழியா பாரு. என்னமோ ஆள் இல்லாதாவும் போய் நின்னு பிச்சை எடுக்கிறான்.
நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம்.